மேஷ ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். மேஷத்தை பொறுத்தவரை ராசிநாதன் செவ்வாய் 8ல் இருக்குது. அதாவது உங்களுடைய ராசியின் மறுராசின் விருச்சிகத்தில் 8ல் இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதன் கூட சேர்க்கை பெற்று சனியின் சார அமைப்புள்ள நகர்வு. அதற்கு அடுத்த நிலைமையாக கிட்டத்தட்ட சுக்கிரன் ராசிக்கு 7ஆம் பாவத்தில் வலுவாக இருக்குது. 7, 8 வலுவாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக மேசத்திற்கு இருக்கு. இப்போ இதில் மேச ராசி நபர்கள் என்ன விஷயத்த கடத்த போறீங்கன்னாக்கா, நீங்களே ஏதாச்சும் தவறுகள் செய்திருந்தீங்கன்னா அதுக்காக சில விஷயங்களை சகிச்சுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நான் அப்படி தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட இந்த வாரத்தில் கொஞ்சம் அதிகபட்ச சகிப்புகளாக இருக்கும். சில விஷயங்களில் வந்து கண்ணுக்கு நேராகவே தவறுகள் என்ன, நஷ்டங்கள் என்ன, காரணம் என்ன, ஏது எப்படி அப்படிங்கிற மாதிரி சில குற்றங்கள் கண்ணுக்கு நேராகவே தெரிய ஆரம்பிக்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை மேசராசி நபர்களுடைய லைஃப்பில் கண்ணுக்கு முன்னாடி சில குற்றங்கள், குற்றம் குறை அப்படிங்கிறத கொஞ்சம் அதிகமாக கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது 8ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால இது எப்போ நடந்துச்சு, ஏது நடந்துச்சு, காரணம் என்ன, நமக்கு இப்படி தானா அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகள்லாம் உங்களுக்கு நீங்களே கேட்டுக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து போகும். ஸோ இது வந்து கடன் பிரச்சனைகள் அதிகமான ஒரு விஷயத்தில் ஒன்று இருக்கும். அடுத்து வேலை வாய்ப்பில் இருக்கும். கடன் பிரச்சனை, அடுத்து வேலை வாய்ப்பு, இந்த ரெண்டு விஷயத்தில் நான் சொல்லக்கூடிய பலன்கள் அதிகமாக உங்களுக்கு இருக்கும். அதற்கு அடுத்தது தான் மற்ற விஷயங்கள்லாம். அதே போல் ஆப்போசிட் பார்ட்டி, உங்களுடைய பழக்க வழக்கத்தின் அடிப்படையில் ஆப்போசிட் பார்ட்டி எதுவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உங்களை தவிர மற்றவர்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வலுவாக இருப்பாங்க. நேற்று ஒன்று சொன்னாங்க, இன்றைக்கி ஒன்று சொல்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரியான மாற்றி பேசுவாங்க, மாற்றி நடந்துப்பாங்க. இந்த மாதிரியான காரண அமைப்புகளே இல்லாமல் திடீர்னு கீழே மேலே அப்படிங்கிற மாதிரியான, மேலே கீழே அப்படிங்கிற மாதிரியான சில உல்டாவான சில விஷயங்கள்லாம் மற்றவர்கள் செய்ய ஆரம்பிப்பாங்க இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும். அது என்ன ஏதுன்னு உங்களால் கேட்கவும் முடியாது. வேறு வழியில் ஏற்றுக்கிட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரியான இந்த சகிப்பு தன்மைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. அதான் அடுத்தவர்களை நம்பக்கூடிய நம்பிய இந்த குடும்பத்திலேயே நடக்கும் அதிகமாக அந்த விஷயங்கள்லாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு இணக்கமாக ஏதாச்சும் செய்ய போனாக்கா உங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்கள் அப்படிங்கிற மாதிரி, இல்லை நீங்கள் யாருடையாச்சும் ஒரு விஷயத்தை வந்து கைகோத்து இணைந்து செய்யக்கூடிய விஷயங்கள், பார்ட்னர்ஷிப் அமைப்புகள், ஸோ இணைந்து சேர்க்கை, சேர்க்கை பெறக்கூடிய நபர்கள் உல்டாவாக மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் மேசராசி நபர்கள் இந்த வாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுடைய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் நேற்று ஒன்று பேசியிருப்பாங்க, இன்றைக்கி ஒன்று ஒரு மாதிரியாக நடந்துப்பாங்க. அது இந்த வாரத்தில் கண்ணுக்கு நேராக கொஞ்சம் புலப்படும்.